நான் எலி குஞ்சு மாதிரி நின்னுக்கிட்டு.
ஆ சரி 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 சரி, வாடா வாடா வாடா, பயப்படாத வா, வாயா வாயா. பாருங்க, இந்த பிரண்டை செடி, இந்த பிரண்டை எது பாம்பு எதுனே தெரியல, அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டுங்க பாருங்கள்.
தெரியல.
அவங்க அது ஆல்ரெடி அது வந்து பிரண்டைன்னு தான் நினச்சிருக்காங்க ஃபஸ்ட்டு. சரி, அதுக்கப்புறம் மண்டையை பார்த்துட்டு தான் பாம்புன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பாண்டிய நகரில் பாம்பு இருக்கிறதாக அழைப்பு. ஒரு மரத்தில் தான் நிற்கிதுன்னாங்க பச்சை பாம்பு. பார்த்துக்கிட்டே தான் நிற்கிறீங்களா?
ஒரு பையன் பச்சை பாம்பு விஷமா விஷம் இல்லையான்னு தெரியல.
இல்லை விஷம் இல்லை, இந்த இருக்குது. ஆ,
வருமா
எப்படி இங்கேருந்து அங்கேருந்து பார்த்துட்டீங்கன்னா?
வந்து
அக்கா கொய்யா காயில கேட்டாங்க, எடுத்துட்டு கூப்பிட வந்தேன்.
ஆ ஆ ஆ ஓ, நீங்கள் இங்கேருந்தே பார்த்துட்டீங்களா கூப்பிட வந்துட்டு?
ரொம்ப அலர்ட் ஆயிட்டு போய் ஒரு விஷயத்துல. பாம்பு தான் நல்லா இது.
பாம்பு தான், பாம்பு.
இது விஷம் உண்டா?
இல்லை விஷம் கிடையாது. அது இந்த செடியில் இருக்கிற பூச்சிகள் அதுக்கான உணவுகளை எடுக்கிற அளவுக்கு அந்த விஷம் வச்சுருக்கோம். நம்ம மனுஷ கடிச்சா ஒன்றும் ஆகாது.
நான் பிடிக்கலாம் அந்த கவர் வேறு கையில் போட்டேன்.
ஆ
அப்படின்னு பார்த்துட்டே
பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் இதெல்லாம்.
ஆ கரெக்டாக பிடிக்கிறது கஷ்டமோ ஈஸியாக இல்லை. இந்த செடியிலேருந்து அதை கரெக்டாக கணிச்சு பார்க்கணும், அதுதான் கஷ்டம்.
கணிக்கணும். எனக்கு கொஞ்ச நேரத்தில் கண்ணு தெரியல, என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி தெரிஞ்சிச்சு.
சின்னது தான், ஆனால் நல்லா பெருசாலாம் இருக்கும் அது. இந்த இந்த செம்பருத்தி தண்டு வருது பாருங்க, அந்த தண்டு அளவெல்லாம் நீளமாக வந்து கிடக்கும், தெரியவே தெரியாது அதெல்லாம் சுத்தமாக. இந்த இதுவுமே இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இந்தா நிக்குதுல அவன்.
தெரியுதா உங்களுக்கு? தெரியுது உங்களுக்கு? அங்கே ஈஸியாக தெரியுது. ஆ ஆ ஆ
அதான் பார்த்துட்டு அப்படின்னு நின்று பார்த்துட்டே இருந்தேன். என்னடா நீளமா இருக்கு, புழு கூட இவ்வளவு நீளமா இருக்காது, இது ரொம்ப நீளமா இருக்கேன்னு ஒரு ரெண்டு அந்த அக்கா இல்ல வெளியே போயிட்டாங்க.
மரத்திலேயே தான் சுற்றிட்டு திரிவான் அவன், மரத்திலேயே தான் வாழ்வாதாரம், அப்படியே சுற்றிக்கிட்டே வருவேன். அதுக்கப்புறம்
நமக்கு சின்ன பிள்ளையில வச்சுட்டு இருக்கும்போது ஒரு இது அச்சமாக தானே இருக்கு.
ஆ
இது போய் இன்னும் ரெண்டை கூப்பிட்டு.
ஆ ஆ ரொம்ப சின்னதுப்பா, ரொம்ப சின்னதா, ஒல்லியா, ரொம்ப ஒல்லியா.
இந்த வருஷ காலத்துல இருக்கேனுங்க. நானும் ஒரு 10-12 வருஷமா இந்த இருக்கேன்.
ம்.
இதெல்லாம் பார்த்ததே கிடையாது.
பச்சை பாம்பாவா இல்லை பொது எந்த பாம்பையுமே பார்த்து வருது வருது, அங்கிட்டு
எந்த பாம்புமே நான் பார்த்தது இல்லை. இப்போதான் ரீசனாக ஒவ்வொன்றா பார்க்குற மாதிரி இருக்கு.
இறங்கி அங்கிட்டு வந்து ஐயோ,
வருது வருது, பார்த்துக்கோங்க. அப்படியே கீழே பாருங்க ஒரு நிமிஷம்.
ஸ்பீடா இறங்கிட்டானே.
பயங்கர ஸ்பீடு.
அந்த அங்கிட்டு இருக்கு. இங்கே வால் இருக்கு, தலை உள்ள இருக்கு.
அங்கிட்டு வேலி அதிகமாக இருக்கிறதுனால
தெரியல.
இருங்க, அமைதியாக இருங்க. சப்போஸ் அங்கிட்டு மிஸ் ஆச்சுனாலும் நீங்கள் விழுகிற இடத்த பார்த்துக்கோங்க.
ம்.
நீங்கள் அந்த வேலிக்குள்ளே கை போகாது. மூவ் ஆகுது.
மூவ் ஆகுது, மூவ் ஆயிடுச்சு.
ஆ இருங்க இருங்க, பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
புரியுதுங்களா?
வாடா வாடா, பயப்படாரா.
ம்.
பெரிய சவால்ரா அவனை பிடிக்கிறது.
இல்லை, எலி குஞ்சு மாதிரி நின்றுக்கிட்டு.
ஆ சரி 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 சரி, வாடா வாடா வாடா, பயப்படாத வா. வாயா வாயா. பாருங்க, இந்த பிரண்டை செடி, இந்த பிரண்டை எது பாம்பு எதுனே தெரியல, அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டுங்க பாருங்கள்.
தெரியாது.
அவங்க ஆல்ரெடி அது வந்து பிரண்டைன்னு தான் நினச்சிருக்காங்க ஃபஸ்ட்டு. சரி, அதுக்கப்புறம் மண்டையை பார்த்துட்டு தான் பாம்புன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பாருங்க, ரொம்ப குட்டி. சரி சரி, பயப்படாது பயப்படாரா. சரி சரி.
இது பேர் என்னண்ணே?
அது பேர் பச்சை பாம்பு தான், க்ரீன் ஒயின் ஸ்னேக் இங்கிலீஷில். கண்கொத்தி பாம்பு.
கண்ணை கொத்துமா?
இல்லை பேர் இருக்குது, கண்ணெல்லாம் கொத்தது. கண்கொத்தி பாம்புன்னு நம்மளாம் சொல்கிறோம். அதாவது இந்த இருக்குல்ல நம்ம கண் இது இருக்குது பார்த்தீங்களா, அது பூச்சின்னு நினச்சி அதை சாப்பிட்றதுக்காக பார்க்கும், அவ்வளோதான். அசையாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும்.
ரொம்ப முன்னாடி ஊசியாக தெரியுது.
ம், ஊசியாக இருக்கும். இல்லை, அது வந்து இதுதான், இருங்க. நாக்கு நாக்கு கொஞ்சம் மூக்கில் வேறு தூசி ஒட்டியிருக்கு. ஆ, சேரா சேரா சேரா.
இந்த நேரம் இந்த கொக்கை கடிச்சிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா வாயை பொளந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பாம்பு பயங்கரமாக பொளந்து பொளந்து இருக்கும். அது கோவம் இல்லை இப்போ அதுக்கு. சரி.
சாந்தம் ஆயிட்டாங்க.
ம், கோவம் இல்லை இப்போதைக்கு. கோவம் இருந்தால் நேரம் வாயை. ம், சரி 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 சரி, போயிடலாம் போயிடலாம். ம்
எங்கெங்கெல்லாம் வருவீங்க?
ம் ஒரு ஸோ இப்போ பாருங்கள்,
இந்த மாதிரி முதல்ல தெரிஞ்சுட்டே நிற்கிது, பெருசா வேற இருக்கேன்னு பார்க்கவே வரும்.
பிரண்டை செடியில் வந்து இந்த பாம்பை பார்த்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு வந்து பிரண்டைன்னு தான் நினச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? ஏதாவது?
எதுவுமே தெரியல.
எதுவுமே தெரில பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மண்டையை பார்த்து சுதாரிச்சிட்டாங்க. இல்லைன்னா இன்னைக்கு பிரண்டையோட பிரண்டையாக போயிருக்கும் இந்த பாம்பு. சரி, உள்ளே போடா. ம், உள்ளே போ, போயா உள்ளே போயா, திரும்ப கூடாது போ. ஆ போ. சரி சரி சரி. இது ஒரு விஷமில்லாத பாம்பு. இந்த பாம்பை பார்த்தா யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பாம்புக்கு ஒரு கதை இருக்குது. இந்த பாம்பை தடவி கொடுத்தோம்னா சமைக்கிற பக்கம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரீன் ஒயின் ஸ்னேக், கண்கொத்தி பாம்பு, பச்சை பாம்பு. Good bye.